Children, are you all ready to face the exam? எல்லாரும் எக்ஸாம் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கீங்களா? Yes or no? சத்தமாக சொல்லுங்கள். எஸ். ஓகே. இன்னைக்கு எக்ஸாம் ஃபேஸ் பண்ணுற பிள்ளைங்களுக்கு ஒரு 12 பாயிண்ட்ஸ், முக்கியமான ஒரு 12 பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட், எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? First we have to prayer. படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்? ப்ரேயர் பண்ணணும். Prayer is the best medicine for everything. எல்லா காரியங்களுக்கும் ப்ரேயர் தான் நமக்கு முக்கியம். நம்ம ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணி நம்ம படிக்கும்போது தேவன் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு ஞானத்தை தருவார். சரியா? Next point, trust yourself. First point என்ன சொன்னேன்? Prayer. Next, trust yourself. உங்களை நீங்கள் நம்பணும். ஓகே, என்னால் முடியும், என் ஃப்ரெண்ட்ஸால் மட்டும்தான் முடியும், பக்கத்தில் படிக்கிற பசங்களை பார்த்துட்டு அவங்கள பார்த்து அவங்களால மட்டும்தான் முடியும், இல்லை என் ஃப்ரெண்டு சந்தியாவால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு எல்லாம் கிடையாது. ஃபஸ்ட் நீங்கள் உங்களை என்ன பண்ணணும்? நம்பணும். I can do all things அப்படின்னு சொல்லிட்டு you have to trust yourself. அடுத்து நெக்ஸ்ட் பாயிண்ட் அப்படி என்ன அப்படின்னா மோட்டிவேட் your self. Daily காலையில் எழும்பும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? ப்ரேயர் பண்ணதுக்கப்புறம் மோட்டிவேட் பண்ணணும். செல்ஃப் மோட்டிவேஷன். நீங்கள் உங்களே செல்ஃபாக என்ன பண்ணணும்? ஊக்கப்படுத்தணும். எப்படி ஊக்கப்படுத்துவீங்க? ஐ ஆம் the best, இந்த உலகத்தில் நான் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதையும் பற்றி யார் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ன பண்ணக்கூடாது? கம்பேரிஷன் பண்ணக்கூடாது. கம்பேரிஷன் பண்ணால் உங்களால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா மோட்டிவேட் பண்ண முடியாது. ஓகே, நெக்ஸ்ட்டு எக்ஸாம் எழுதுகிற பசங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா அவாய்ட் ஃபியர். நிறைய பேருக்கு பயம் இருக்கும். எக்ஸாம் அப்படின்னாலே பயம் இருக்கும். உங்கள் பயத்தை என்ன நீங்கள் பயப்படவே கூடாது. ஓகேவா? நம்ம படிக்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம மைண்டில் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பயத்தை வந்து எடுத்து மாற்றணும். பயம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் எக்ஸாம் என்ன பண்ண முடியாது? கான்ஃபிடெண்ட்டாக ஃபேஸ் பண்ண முடியாது. அப்புறம் learn everything whatever you have. உங்கள் சப்ஜெக்டில் இருக்கிறது எல்லாமே வந்து என்ன பண்ணணும்? நீங்கள் படிக்கணும். புரியுதோ, ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதோ புரியலையோ என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு 10 லெசன்ஸ் இருக்குன்னா ஃபஸ்ட் லெசன்லேருந்து 10th lesson வரைக்கும் ஃபுல்லாகவே ஒரு 5 டைம்ஸ் ரீட் பண்ணுங்கள். ஓகே, ரீடிங் ஹேபிட்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் அதை ரீட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு புரியலைனாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பிரெயின் வந்து ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி ஆட்டோமேட்டிக்காக it will store all the informations. உங்களை அறியாமலேயே நிறைய விஷயங்கள் என்ன பண்ணும், இன்ஃபர்மேஷன்ஸை வந்து பிரெயினில் ஸ்டோர் பண்ணும். நீங்கள் எக்ஸாம் ஹாலில் போகும்போது நீங்கள் படித்த விஷயங்களை தவிர உங்களுக்கு ஸ்டோர் ஆன விஷயங்கள் அந்த நேரத்தில் என்ன பண்ணும், ஞாபகத்துக்கு வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அப்போ நீங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணும், புரியாத சப்ஜெக்ட் ஆனாலும் புரியாத போர்ஷன்ஸ் ஆனாலும் என்ன பண்ணுங்கள், 5 or 10 times கண்டினியூஸாக புரியலைனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், ரீட் பண்ணிகிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு Never expect your friends help in the exam hall. முக்கியமான ஒன்று, நம்ம படிக்கலை அப்படின்னாலும் எக்ஸாமில் போய் என் ஃப்ரெண்டுகிட்ட போய் கேட்டு நான் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணலாம், 1 மார்க் நம்ம பேப்பர் கிடைச்ச உடனே ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னது, செகண்ட் கொஸ்டின், இப்படி ஆக்ஷன்ஸ் பண்ணி நம்ம அதை அட்டன் பண்ணலாம், அந்த ஒரு திங்கிங் உங்களுக்கு இருக்கவே கூடாது. ஏன்னா யாருமே உங்களுக்கு என்ன பண்ண மாட்டாங்க, எக்ஸாம் ஹாலில் வந்து அந்த கிடைக்கிற டைமில் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி never compare your knowledge and studies with your friends. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நாலெட்ஜையும் ஸ்டடீஸையும் அவங்க எப்படி படிக்கிறாங்க, நம்மளால் அது முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது, கம்பேரிஷன் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னா, eat well and sleep well. நம்மள நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, படிக்கிறோம் படிக்கிறோம் படிக்கிறோம்னு சொல்லிட்டு சரியாக சாப்பிடாம சரியாக தூங்காமல் நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மொபைல் யூஸ் பண்ணி அது ஒரு சைடில் போகுது, இன்னொரு சைடு படிக்கிறோம் படிக்கிறோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா சரியாக சாப்பிடாம தூங்காமல் இருக்கிறதுனால இது என்ன ஆகும் அப்படின்னா it will spoil our health. நம்ம ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் பண்ணும். சரியாக நம்மளால் எக்ஸாம் என்ன பண்ண முடியாது, ப்ரெசென்ட் பண்ண முடியாது. டைமுக்கு தூங்கணும். பிஃபோர் 10 to 11க்குள்ளாடி நீங்கள் தூங்கி ஏர்லி மார்னிங் நீங்கள் எழும்பி நெக்ஸ்ட்டு உங்கள் ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் படித்த விஷயங்கள் எல்லாமே வந்து நீட்டாக எக்ஸாமில் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்கூலுக்கு டைமுக்கு போங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி அந்த அவசர அவசரமாக நெக்ஸ்ட் டே உங்களுக்கு எக்ஸாமுக்கு என்னெல்லாம் தேவையாக இருக்குது, என்னெல்லாம் பென்சில், பென், என்னெல்லாம் திங்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க அப்படின்னா முந்தின நாளே நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அந்த ஹரிபரியாக லாஸ்ட் மினிட்ல எடுத்து வைக்கிற அந்த பழக்கத்தை விட்டுட்டீங்க அப்படின்னா ஃப்ரீ மைண்டடாக you can able to face the exam. Next ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸையும் என்ன பண்ணுங்க அப்படின்னா எல்லா சப்ஜெக்டையும் வீட்டில் இருந்து எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்கள் ஹேண்ட் ரைட்டிங்கும் இம்ப்ரூவ் ஆகும். உங்களை அறியாமலே நிறைய விஷயங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளாடி ஸ்டோர் ஆகும். நெக்ஸ்ட்டு ப்ரெசன்டேஷன், ஹேண்ட் ரைட்டிங், அந்த எக்ஸாம் பேப்பரை வந்து நம்ம எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அது நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டயக்ராம்ஸ், பிக்சர்ஸ் ஏதாவது வருது அப்படின்னா அது நீட்டாக லேபிள் பண்ணி சப் ஹெட்டிங்ஸ், அண்டர்லைன் எல்லாம் பண்ணி நீட்டாக நம்ம பண்ணும்போது you will score good marks. பைபிளில் ஒரு வேர்ஸ் இருக்குது, I can do all things through Christ who strengthens me, Philippians 4:13. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. So do not fear, trust yourself, trust in God. All the best, success is yours. Thank you.